அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் அதிமுகவில் இணைந்த செந்தில் பாலாஜி, ஸ்டாலின் அதிர்ச்சி, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாகிருக்கு. ஸோ அனைவருக்குமே தெரியும், வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து ஸோ வரப்போகுது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக ஸோ ஐராம அனைத்து கட்சிகளுமே சேர்ந்த கட்சிகள் வந்து கூட்டணி வந்து வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து அனைவருமே அவளுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவில் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதிகளாகவே வந்து ஸோ பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் மீது திமுகவும் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வழக்குகளும் ஸோ அவர் மீது வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏற்கனவே ஸ்டாலின் அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இடையே ஏற்கனவே ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ வந்து திமுகவில் இணைந்து திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஊழல் பட்டியலில் வசமாக சிக்கியிருக்காரு. ஸோ இவரால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பேர் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து உதயநிதியுடைய கையில் வந்து ஆட்சி போயிருக்கக்கூடிய நிலையில் இப்போ அதிரடியாக உதயநிதி ஸ்டாலின் எடுத்த கையில் எடுத்த ஆயுதத்தை இப்போ செந்தில் பாலாஜி அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் அனைவருமே ஸோ நீக்கப்பட போகிறதாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. அதனால் திமுகவுடைய தலைமையகம் ஒரு முடிவுகள் வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா இதில் செந்தில் பாலாஜியுடைய பேரும் ஏற்ப ஏற்ப ஸோ இருந்திருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்தால் திமுக வந்திருந்த நிலையில் இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு இறுதி கட்டத்தில் வந்து இருக்கார் இல்லையா? செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னா அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கிறதுக்கான அனைத்து விதமான ஸோ வாய்ப்புகளுமே வந்து இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் தான் அதிமுக வந்து இணைந்து அவருடைய பெயர்கள் அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கும் விதமாக வந்து செயல்பட போகிறதாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமாகவே ச எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. செய்தி தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த செய்தி போக ஸ்டாலின் அவர்கள் வந்து பெரும் அதிர்ச்சியில் வந்து இருக்கார். சொல்ல பார்த்தீங்கன்னா திமுகவில் எந்த ஒரு அமைச்சர்களுமே செய்யாத அளவிற்கு ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து செய்து திமுகவுக்கு நினைச்சா சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஊழல் செய்து ஸோ கொடுப்பாரு. ஸோ அதுக்கான திறமைகள் அனைத்துமே செந்தில் பாலாஜி கிட்ட வந்து இருக்குது. இருந்தாலுமே திமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு பக்கம் ஸோ வைத்திருந்தாலுமே செந்தில் பாலாஜி அவர் வந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படின்ற மாதிரி ஸோ அனைத்து ஊடகமுமே வந்து பேசி வரும் நிலையில் செந்தில் பாலாஜி தேர்தலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு ஸோ தகவல் வெளியாக இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிமுகவில் இணைய போகிறதாக ஒரு பரபரப்பான தகவல் வந்து நேற்றிலிருந்தே பரவி வருது. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காரு. சில பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் ஸோ செந்தில் பாலாஜிவுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.